மத்திய கிழக்கில் தொடர்ந்து பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லா அமைப்பும் பதிலுக்கு பதில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் ஹைபா நகரை குறிவைத்து 90க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்போது ஹிஸ்புல்லாக்களால் ஏவப்பட்ட பெரும்பாலான ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பினால் நடுவானில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் விழுந்துள்ளதாகவும் நால்வர் காயமடைந்ததாகவும் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த ராக்கெட் தொடர்ந்து இஸ்ரேல் ஆளில்லா விமானம் தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லாக்களில் ராக்கெட்டை ஏவுதளத்தை தகர்த்தியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. யுத்த காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறி சென்ற புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வடக்கை கட்டியெழுப்புவதற்கு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு முழுவதும் உலாவந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தற்போதைய தேர்தல் காலத்தில் இங்கு தலை காட்டவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் குறித்த இருவரில் ஒரே ஒருவர் வெற்றி பெறுவார் என்ற செய்தியினேயே வடக்கு மக்கள் வழங்கியிருந்தனர். எனினும் வடக்கில் உள்ள மக்கள் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வெளிப்படுத்துவதாக வடக்கில் உள்ள முக்கிய தலைவர் ஒருவர் என்னிடம் கூறினார். எனவே பழைய தலைவர்கள் பேருந்தை தவறவிட்டுள்ளனர். பேருந்தை தவறவிட்டவர்களுக்கு மீண்டும் பேருந்தில் இடமளிக்கப்பட மாட்டாது. அதே சமயம் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் பரம்பரை காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும். அதோடு அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் போதைப் பொருட்களின் பிடியில் சிக்கியுள்ள வடக்கினை முழுமையாக அதிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். இந்த நிலையில் யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீண்டும் நாட்டுக்கு வந்து தங்களது அறிவினாலும் செல்வங்களாலும் வடக்கினை கட்டியெழுப்ப வேண்டும். தற்போது அதற்கான சிறந்த காலம் உதயமாகியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். லண்டன் வாழ் புலம்பெயர் தமிழர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 39 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் லண்டனில் இருந்து இன்றைய தினம் காலை 5:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடையவுள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கடந்த 2004ஆம் ஆண்டு சட்டவிரோதமாக மன்னாரிலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்று அங்கிருந்து போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இங்கிலாந்துக்கு தப்பிச் சென்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் சம்பார் ஏரியில் கடந்த மாதம் 26ஆம் தேதியிலிருந்து பறவைகள் கூட்டம் கூட்டமாக இருந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 520 பறவைகள் செத்து மடிந்துள்ளன. இது மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நடந்த ஆய்வில் ஒருவித பாக்டீரியாவால் பறவைகள் பாதிக்கப்பட்டு இருப்பது கண்டறியப்பட்டது. குளோட்டிஸ் போல்டினம் என்ற அந்த பாக்டீரியா தாக்கிய பறவைகளின் இறகு மற்றும் கால்கள் செயலிழந்து உயிரிழந்து வருகின்றன. நோய்வாய்ப்பட்டுள்ள பறவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் பாக்டீரியா தடுப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் கடந்த மாதம் முதல் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. அதன்படி ஹிஸ்புல்லாவின் பல சுரங்க பாதைகளை கண்டறிந்து இஸ்ரேல் ராணுவம் அழித்து வருகின்றது. இவ்வாறிருக்க கல்லறை தோட்டத்துக்குள் பிரம்மாண்ட சுரங்கப்பாதை அமைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு அதனை கண்டுபிடித்து இஸ்ரேல் ராணுவம் அழித்துள்ளது. இந்த சுரங்கப்பாதைக்குள் கட்டுப்பாட்டு அறைகள், தூங்கும் அறைகளும் இருந்துள்ளதோடு ஏராளமான ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இறந்தாலும் உயிரோடு இருந்தாலும் மனித உயிரை ஹிஸ்புல்லா மதிப்பதில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இந்த கல்லறை சுரங்கப்பாதையை 4500 கனமீட்டர் கான்கிரீட் கொண்டு இஸ்ரேல் மூடியுள்ளது. ஆனால் காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் இதுபோன்ற சுரங்கங்களை அமைத்ததில்லை என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் நாடுகளுக்கிடையில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தற்போது வரையில் கடுமையான மோதல் ஏற்பட்டு வருகின்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதோடு நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். ஒப்பந்த அடிப்படையில் இரு நாடுகளிலும் சிலர் மீட்கப்பட்டனர். அதன்படி இதுவரையில் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் 70% பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஐநாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் 0 முதல் 4 வயது குழந்தைகள், 5 முதல் 9 வயது குழந்தைகள், 10 முதல் 14 வயது குழந்தைகள் என 3 வகைகளாக குழந்தைகள் பலியாகியுள்ளனர். மனிதாபிமான சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை மீறியதற்கான அடையாளமாக இப்பலி எண்ணிக்கை காணப்படுகின்றது. இதற்கு நீதி வழங்கப்பட வேண்டுமெனவும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. உலகளாவிய விற்பனை சரிவுகளுக்கு மத்தியில் ஜப்பானிய கார் தயாரிப்பாளரான நிசான் மோட்டார் நிறுவனம் சுமார் 9,000 பணியாளர்களை வேலை நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளது. அத்துடன் அந்த நிறுவனத்தின் உலகளாவிய வாகன உற்பத்தியை 20% குறைப்பதற்கு தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளது. சீனா மற்றும் அமெரிக்காவில் விற்பனை சரிவுக்கு மத்தியில் நடப்பு நிதியாண்டில் 2.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவை குறைப்பதற்கான நிறுவனத்தின் போராட்டத்துக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேலை நீக்கம் செய்யப்படுவது குறித்து மேலதிக கேள்விகளுக்கு நிசான் பதிலளிக்கவில்லை என ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனம் வடக்கிற்கு இங்கிலாந்தில் சுந்தர்லேண்டில் உள்ள அதன் உற்பத்தி ஆலையில் 6000த்திற்கும் அதிகமான பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. மூன்றாவது பெரிய வாகன உற்பத்தியாளரான நிசானின் பங்குகள் வெள்ளிக்கிழமை காலை டோக்கோவில் 6% குறைவாக வர்த்தகம் செய்யப்பட்டன.
சீனாவில் வளர்ந்து வரும் போட்டி விலை வீழ்ச்சிக்கு மத்தியில் பல வெளிநாட்டு கார் தயாரிப்பாளர்கள் மற்றும் உள்ளூர் நிறுவனங்களுடன் போட்டியிட முடியாமல் நிசான் திணறுகின்றது. பணவீக்கம், அதிக வட்டி விகிதங்கள் என்பவற்றால் புதிய வாகனங்களின் விற்பனையில் பாதிப்பை எதிர்கொண்ட அமெரிக்காவிலும் நிசான் நிறுவனம் போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகளில் இறக்குமதி வரி அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இயந்திரங்கள், கைக்கடிகாரங்கள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்காவிற்கே அதிகப்படியாக ஏற்றுமதி செய்கின்றன. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் இறக்குமதி வரியை 20% வரை அறவிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வரி விதிக்கப்படுமானால் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்தில் 2% இழப்பு முதற்கட்டமாகவே ஏற்படும் என நம்பப்படுவதோடு நிலைமை தொடருமானால் 1% வரை பொருளாதார இழப்பு ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதேவேளை சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 60% வரியும், ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10 முதல் 20% வரியும் அறவிடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தானியங்கி துறை மற்றும் மருந்தகத்துறை உள்ளிட்ட அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் ஜெர்மன் தயாரிப்புகளின் விலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் பிரித்தானியாவிற்கு மட்டும் வரி விலக்கு அளிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் அவர் முன்னெடுக்கப் போகும் நடவடிக்கைகள் குறித்து பல நாடுகளின் மத்தியில் பதற்றம் நிலவுகின்றது. இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரனுடன் விசேட சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த சந்திப்பானது பிரான்சின் பாரிஸ் நகரில் இடம்பெற்றுள்ளது. ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியானதை தொடர்ந்து அவரது நடவடிக்கை தொடர்பில் பல நாடுகள் பதற்றமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் விளைவாக குறிப்பாக வரி விதிப்புகளில் மாற்றம் கொண்டுவரப்பட வாய்ப்புள்ள நிலையில் வர்த்தக பேருக்கு வாய்ப்புள்ளதாக சர்வதேச ரீதியில் அச்சம் நிலவுகின்றது. இவ்வாறு இருக்கையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரனை பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பாரிஸில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இருவரும் உக்ரைனின் தற்போதைய நிலைமை குறித்து விவாதித்துள்ளதுடன் உக்ரைனை வலிமையான நிலையில் வைப்பதாக இருவரும் உறுதியளித்துள்ளனர். அத்துடன் மத்திய கிழக்கு குறித்த உரையாடலின் போது காசா மற்றும் லெபனான் நிலைமையை ஆழ்ந்த கவலையை இரு தலைவர்களும் வெளிப்படுத்திக் கொண்டதுடன் மேற்கு கரையில் ஸ்திரத்தன்மை தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.